சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம்.
என்ன மாலினி, ஆஃபீஸ் கிளம்பிட்டியா?
நான் ஆஃபீஸ் போகிறது இருக்கட்டும், நீ என்னைக்கு தான் வேலைக்கு போவ?
இரு, அதுக்கு என்ன அவசரம், நிதானமாக போகிறேன். எனக்கு ஏற்ற வேலை கிடைக்கணும்ல.
ஆமாம், பெரிய கலெக்டர் வேலை. ஏண்டி உன் லெவலுக்கு ஏற்ற வேலை எங்கேயாவது தேடிக்க முடியாதா? அது கூடவா நான் தேடி தரணும் உனக்கு?
நான் உன்னை தேடி கொடுன்னு சொன்னேனா? எனக்கு தெரியும் எப்போ போகணும் எந்த இடத்துக்கு போகணும்னு தெரியும். நீ உன் வேலையை பார்த்துன்னு போ.
உனக்கு வர வர கொழுப்பு ஜாஸ்தி ஆச்சுடி. எல்லாம் இந்த அம்மா கொடுக்குற செல்லம். நாலு நாள் பட்னி போட்டா அப்போ தெரியும் உனக்கு.
ஆமாம் ஆமாம், பட்னி போடுவேன். என்ன நீயே எடுத்துன்னு வந்து போடுற? நம்ம அப்பா எடுத்துன்னு வராரு, எனக்கு சாப்பிட எல்லாம் உரிமையாக இருக்கு.
ஹலோ, நான் கூட தான் எடுத்துன்னு வந்து போடுறேன். நானும் சம்பாதிக்கிறேன், அதுக்கு ஏற்ற மாதிரியே செலவும் செய்கிறேன், புரிஞ்சிச்சா? உன்னை மாதிரி வெட்டியாக வீட்டில் உட்காந்து இல்லை.
மாலினி ரொம்ப ஓவராக போகிற, அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன் பார்த்துக்கோ.
நீ என்னைக்கு தாண்டி என்னை அக்காவா மதிச்சிருக்க? நீ எல்லாம் ஒரு ஆள். என்ன காலையிலே உங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டிங்களா? மித்ரா வேலைக்கு போகிற அவளை எதுக்கு இப்போ டிஸ்டர்ப் பண்ணி வம்பு இழுத்துன்னு இருக்க?
அம்மா, நான் ஒன்றும் அவளை வம்பிழுக்கல. அவ தான் என்னை வேலை வெட்டிக்கு போவாத சோம்பேறின்றா. நீயே சொல்லுமா, நான் வேலைக்கு போகாம வீட்டில் வெட்டியாவா இருக்கேன்? நானும் வேலை தேடின்னு இருக்கேன் தானே. என்ன செய்ய, எனக்கு ஏற்ற வேலை கிடைக்கல.
இங்கே பாருமா, இவளை ஒழுங்கு மரியாதையாக சீக்கிரமாக வேலைக்கு போயிட சொல்லு. ஏன் நானும் அக்காவும் போயின்னு எங்களுக்கு வேலை கிடைச்சிச்சு தானே? வேலைக்கு போகணுன்ற அக்கறை இருந்தால் போய் தேடணும், எல்லாம் கிடைக்கும். அதை விட்டுட்டு இப்படி வீட்லயே உட்காந்துருந்தா எப்படி கிடைக்கும்? ஒழுங்கா படின்னாலும் படிக்கல. சரி சரி, நீ வேலைக்கு போகிறப்ப டென்ஷன் பண்ணிக்காத, நீ போ, நான் அவகிட்ட பேசுகிறேன். நீதாம்மா இவ இப்படி ஆந்துக்கு காரணமே நீதான். என்னமோ பண்ணுங்க. ஏண்டி உனக்கு நூறு முறை சொல்கிறேன், வேலைக்கு போகிறப்போ அவகிட்ட வம்பு இழுக்காதன்னு. காத்துல கத்துல சண்டை போட்டுட்டு போனா நல்லாவா இருக்கு சொல்லு?
அம்மா நீ சரியில்லைம்மா, உன் பொண்ணுக்கே தான் சப்போர்ட் பண்ற. அப்ப நான்
நீயும் என் பொண்ணு தாண்டி.
இல்லை, அப்படி என்னை நடத்துறதே இல்லை. நான் வேலைக்கு போகலன்ற ஒரே காரணத்துக்காக என்னை நீ உன் பொண்ணு மாதிரியே நடத்த மாட்டேன்ற.
சரி, காலையில் எனக்கு தலைநோவு வர வைக்காத. தலைநோவு வந்துச்சுன்னா அம்மாக்கு எவ்வளோ கஷ்டம் ஆகுதுன்னு தெரியும் தானே. வா வந்து சாப்பிடு வா.
எனக்கு ஒன்றும் வேண்டாம் போ. அவ தான் நான் வெட்டியா இருக்கிறேன்னு சொல்றா இல்ல.
சொல்லிட்டு போனால் என்ன பண்ணுறதுக்காவது? வா, நீ வந்து சாப்பிட்டு உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கானா ஃபோன் பண்ணி கேளு. இன்னும் நீயும் எவ்வளோ நாளுன்னு இப்படி வீட்டில் இருக்குவ? வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிச்சா தானே நாளைக்கு உனக்கும் சரி உன் அக்காவுக்கும் சரி ஏதோ ஒன்று கல்யாணத்துக்கு கட்டி கொடுக்கறதுக்கு. அப்பாக்கு இப்போவே வயசாயிடுச்சு, அவரால் முடியல, இருந்தாலும் வேலைக்கு போகிறாரு. அவரையாச்சும் பாருமா. உன் அக்கா பாரு, கல்யாணம் கட்டின்னு போனாலும் அங்கே வேலைக்கு போகிறா. குடும்ப கஷ்டத்தை பார்த்து நடந்துக்கோ மித்ரா.
என்ன இவங்கெல்லாம் இப்ப நான் என்னவோ வேலைக்கே போக மாட்டேன், நான் ஒரு பைசாக்கு லாய்க்கு இல்லாத மாதிரியே பேசுறாங்களே. இவங்க வாயை அடைக்கிறதுக்காவது நான் ஒரு வேலையில சேரணும்.
அம்மா பரவாயில்லையா இப்போ?
ம் பரவாயில்லடா வெற்றி, உன்னை பார்த்தாதான்டா எனக்கு தெம்பாவே இருக்கு.
அதுக்கு என்னம்மா, பார்த்துனே இரு. நான் உன்னை விட்டுட்டு எங்க போயிட போறேன்?
நீ ஒருத்தன் தான்டா இப்படி என்கிட்ட ஆறுதலாக பேசுகிற. அவனுங்க ரெண்டு பேரும் இருக்கானுங்களே.
நீ ஏம்மா தம்பிங்க பத்தி எல்லாம் நினைக்கிற? அதான் நான் உன்னை பாத்துக்கிறேன் இல்ல, சந்தோஷமா இரு. இந்த வயசான காலத்துல கண்டதையும் நினைச்சு உன்னையே நீ கஷ்டப்படுத்திக்காதம்மா. ஆமா, அப்பா எங்க?
அந்த மனுஷன் எங்கே போயிருக்காரோ யாருக்கு தெரியும். அந்த மனுஷனை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுதுடா.
பாவம்மா அவரு. அவரை ஏன் உனக்கு பிடிக்க மாட்டேங்குது? அவர் பாட்டுக்கு ஒரு மூலையில இருக்க போறாரு.
என்னவோ போடா.
சரி, ஏதாச்சும் சாப்பிட்டியா இல்லையா?
எங்க உன் பொண்டாட்டி காலையில் ஏஞ்சி சமைச்சா அதை எனக்கு எடுத்துன்னு வந்து கொடுக்க தான் மறந்துட்டா போல தெரியுது.
என்ன தனம் இன்னும் உனக்கு கொடுக்கலையா?
இல்லையேடா, அதை கூட நான் தான் கேட்கணும் போல தெரியுது.
தனம், தனம்,
என்னங்க?
என்ன தனம், நேரம் எவ்வளவு ஆச்சு பாரு, அம்மாக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்காம இருக்க.
ஐயோ எல்லாம் ஆச்சுங்க, சட்னி அரைச்சிட்டேன், அது கொஞ்சம் தாளிக்கணும், அதான் லேட் ஆயிடுச்சு. எனக்கு கொடுக்கணுன்னா உன் பொண்டாட்டிக்கு லேட் ஆயிடும்டா. இதே அவங்க அம்மா வீட்டு ஆளுங்க வரட்டும், பம்பர மாதிரி சுற்றி சுற்றி வேலை செய்வா பாரு. அத்தை அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அத்தை, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, ஒரு ரெண்டு நிமிஷம்தான், இந்த இப்போ எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி போ தனம்,
போடா, பசிக்கு என் தலையே சுத்துது.
கொஞ்சம் பொறுத்துக்கம்மா. அவளும் என்ன செய்வா, அவ தனியா தானே எல்லா வேலையும் செஞ்சுன்னு இருக்கா. தம்பிங்களுக்கும் பார்க்கணும், அவனுங்களும் வேலைக்கு போகணும், அவனுங்களுக்கும் டிஃபன் கட்டி கொடுக்கணும் இல்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கமா.
அப்போ நான் தான் இங்கே குறுக்க நிற்கிறேன், அப்படி தானே?
ஐயோ அம்மா, நான் ஒண்ணு சொன்னா நீ ஏமா அப்படின்னு நினைச்சுக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவளுக்கு இன்னைக்கே சொல்லிடுறேன் நான். இன்னையோட லாஸ்ட் நாள்ல இருந்து உனக்கு கரெக்டான டைம்க்கு நாஷ்டா கொடுக்க சொல்லிடுறேன், சரியா?
என்னமோப்பா, நான் நேரா நேரத்துக்கு மாத்திரை போடணும், அதுவும் பொண்டாட்டி மறந்துடுவாளா? ஞாபகம் வச்சுன்னு இருக்குவா தானே, இருந்தாலும் லேட்டாக தான்டா தருவா.
சரிம்மா, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அவளை சீக்கிரமா கொடுக்க சொல்றேன் நாள்ல இருந்து.
ம் சரிடா.
ஆமாம், பசங்க ரெண்டு பேரும் எங்கே காணோம்?
என்னம்மா நேரமாச்சு தானே, ரெண்டு பேரும் காலேஜுக்கு கிளம்பியிருப்பாங்க.
ம் சரி சரி, அவங்களுக்காவது ஒழுங்கா கொடுத்து அனுப்புனாலா இல்லையா இவோ?
அதெல்லாம் கொடுத்துருக்குவாமா.
சரிப்பா வெற்றி, நீ போ வேலையை பாரு. இவளுங்களெல்லாம் நம்பவே கூடாது. நம்ம முன்னாடி தான் அத்தை சொத்தாಳು வாழுங்க. புருஷனை நல்லா கைக்குள்ள போட்டுன்னு இருக்கா. நான் என்ன சொன்னாலும் அவளை விட்டு கொடுக்குறானா பாரு, அவளுக்கே சப்போர்ட் பண்றான். இந்த ரெண்டு குட்டிங்களும் என்கிட்ட சொல்லாமையே போய்க்குதுங்க. வரட்டும், ரெண்டு பேருக்கும் இருக்கு. நான் பெத்த தடிமாடுங்களை எங்க காணோம்? ஒரு நாளாவது இந்த அம்மா கிட்ட சொல்லிட்டு போனோன்னு தோணுதா இவனுங்களுக்கு? இந்த கிழவி என்னதான் நினைச்சிட்டு இருக்கு மனசுல? எனக்கு என்ன பத்து கையா இருக்கு? நிதானமா செய்ய வேண்டாம். என்னவோ அப்படியே சாப்பிட்டுட்டு இப்போ உடனே ஆஃபீஸ் போற மாதிரி இல்லாத சீனை போடுது. இந்த மனுஷனும் அதுக்கேற்ற மாதிரி சரிம்மா சரிம்மான்னு தலையாட்டிட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணுவார். எத்தனை பேருக்கு நான் செய்ய வேண்டாவா? டிஃபனை கட்டணும், நாஷ்டா செய்யணும், பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கட்டணும், எவ்வளோ வேலை இருக்கு. தின்னுட்டு ஏதாச்சும் ஒரு குறைய சொல்லதான் போகுது. அதை நிதானமாக சொன்னதான் என்னவா, காலையிலேயே சொல்லிடணும். எனக்கு வர ஆத்திரத்துக்கு இந்த இட்லிலையோ இல்லை சட்னிலையோ பேதி மாத்திரை கலக்கி கொடுத்துடணும். ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லை. எனக்கு என்னதான் நினச்சின்னு இருக்குன்னு தெரியல. இதில் பத்தாத்துக்கு தேங்காய் சட்னி எதில் அரைச்ச, தக்காளி சட்னி எதில் அரைச்சேன்னு என் உயிரை எடுக்கும். மிக்சியில் அரைச்சாதான் என்னவா, எப்பா பார் அம்மிக்கல்லிலேயே அரைக்கணும். இந்த அம்மிக்கல்லை தூக்கி அது தலையில தான் போடணும். எப்பதான் எனக்கு இந்த நரகத்துல இருந்து விடுதலை கிடைக்குமோ தெரியல. உங்க தம்பிங்க ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க கூடாது? இத்தனை பேருக்கும் நானே வடிச்சு கொட்டணும். அவனுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாவது வரப்போறவளுங்க கொஞ்சம் வேலையில ஷேர் பண்ணுவாளுங்க. எவ்வளவுன்னு நான் செய்யறது? கிழவிக்கிட்ட மாரடிக்கிறதுக்கே என் ஆளெல்லாம் சரியா போகுது. இதில் வேலை வேலைக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும், மிட் ஸ்நாக்ஸ் கொடுக்கணும். அப்பப்பா இந்த ஃபிலிம் ஆக்டர்ஸ் கூட எந்த மாதிரி டயட் வச்சுன்னு இருக்க மாட்டாங்க. எல்லாம் தான் செஞ்சு தரேன், நல்லா தான் தின்னுது. இருந்தாலும் ஐயோ உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை, அந்த பாழா போன உடம்புக்கு என்னதான் வந்திருக்கோ தெரியல. இது மட்டும் இவங்க பையன் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் உட்காந்து தின்னலாம். பாவம் அந்த மாமா, அவர் என்ன பண்ணாரோ, அவரை வீட்டுக்குள்ளவே சேர்க்க மாட்டேங்குது. இவங்க பொண்ணுங்க மட்டும் தனி கொடுத்தனம் போய் சந்தோஷமா இருக்கணும். ஆனா நான் இந்த நரகத்துல மாட்டிக்கின்னு இதுங்கிட்ட படாத பாடுபடுறேன். அவங்க பொண்ணுங்களுக்கு கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஒரு ரெண்டு நாள் அங்கே போய் தங்கிட்டு வரக்கூடாதா? இங்கேயே இருந்து என் உசுரை எடுக்குது. தனோ ஆச்சா ரொம்ப பசிக்குது. ஆ தோ வர அத்தை. வயிற்றுல என்னதான் வச்சுன்னு இருக்கோ தெரியல. ம் ஆச்சா வா வா. எவ்வளோ நேரம் வர்றதுக்குனே தெரியும் தானே நான் கரெக்ட் டைமுக்கு மாத்திரை போடுவேன்னு. இருந்தாலும் வேணுன்ட்டே லேட் பண்ணுறது. லேட்டெல்லாம் இல்லை அத்தை, பசங்களுக்கும் டிஃபன் கட்டணும்ல, தம்பிங்களுக்கும் நாஷ்டா டிஃபன் எல்லாமே பண்ணணும். அதான் அத்தை. குடு குடு, ஏதாச்சும் ஒன்று சொல்லினே தான் இருக்குவ. என்ன ரெண்டு சட்னி வைக்கலையா அத்தை? இன்னைக்கு ஒரு சட்னி தான் வச்சேன் அத்தை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ரெண்டு சட்னி வைக்கிறேன். என்னமோ போ, காலையிலேருந்து ஏஞ்சி அது என்ன தான் பண்ணுறியோ. ஒரு இட்லியும் ஒரு ரெண்டு சட்னி ஒரு சாம்பார் வைக்கிறதுக்கு உனக்கு அவ்வளோ நேரமா? இதையாச்சும் அம்மியில் அரைச்சியா இல்லை மிக்சியில் அரைச்சிட்டியா? இல்லை அத்தை, அம்மியில் தான் அரைச்சிருக்கேன். ம் சரி சரி, மத்தியானத்துக்கு என்ன பண்ணலான்னு இருக்க?
சிம்பிளாக சாம்பார் வச்சுருக்கேன் அத்தை, அதுக்கு பொரியல் ஏதாவது பண்ணிடணும். என்ன சாம்பாரா? நான் இன்னைக்கு உங்ககிட்ட வெண்டைக்காய் புளி குழம்பு வெயின்னு தானே சொன்னேன். நேற்று மார்க்கெட்டில் அது கிடைக்கல அத்தை, இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போனால் வாங்கின்னு வரேன். அது எப்படி அது நான் சொல்கிற எதுவுமே உனக்கு ஆக மாட்டேங்குது? எல்லாம் உன் இஷ்டத்துக்கு செய்யறது. ம் சரி சரி பண்ணு. அத்தை இப்படியெல்லாம் பேசாதீங்க, எல்லாமே உங்களுக்கு தேவையானது பார்த்து செஞ்சு தரேன் தானே. என்ன கூட கூட பேசுகிற? என் மேலே பயம் விட்டு போச்சு. என்னை பார்த்தா அவ்வளவு இளக்காரமாக இருக்கு உனக்கு, அதானே? வரட்டும் உங்கள் அப்பங்காரன் வரட்டும், அவன்கிட்டே இந்த நியாயத்தை கேட்குறேன். தம்பி பொண்ணாச்சே, வெளியே போய் கஷ்டப்பட வேண்டாம், நான் சொல்கிற பேச்சு கேட்டு இருக்குவான்னு கட்டுந்து ஏன் தப்பு தாண்டி? இப்போ அப்பா கிட்ட எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க? அவரே உடம்பு சரியில்லாமல் இருக்காரு, இல்லாதையும் பேசி அவரை இன்னும் படிக்க வச்சிருங்க. பாரு பாரு எவ்வளோ வாயாடுறது. அத்தை நீங்கள் என்னோட சொந்த அத்தைன்றதால நீங்கள் பேசுறது நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்துன்னு நான் சைலண்ட்டாக போகிறேன். இதே வெளியேந்து மருமகளை எடுங்க, ஒருத்தி கூட உங்களுக்கு நான் செய்கிற மாதிரி செஞ்சு போட மாட்டா. ஓஹோ, ஏன் நீ செய்யலைன்னா எனக்கு வேற யாரும் செஞ்சே போட மாட்டாங்களா? அந்த தைரியத்தில் தான் பேசுறியா? ரெண்டு பேர் இருக்கானுங்கல்ல, அவனுங்களுக்கு எப்படியாப்பட்ட இடத்துல இருந்து பொண்ணு எடுக்க போகிறோம் பாரு, நீயே பார்த்து அசந்து போயிடணும். எடுங்க, யார் வேண்டான்னாங்க? இப்போ என்ன ஆளை விடுங்க, உங்ககிட்ட பேச எனக்கு நேரம் இல்லை. ஆமாம், இவ பெரிய ஆஃபீஸில் வேலை செய்கிறா, நேரம் இல்லையா? அங்கே உள்ளே போய் உட்காந்து மொபைலை நோண்ட போறா, இல்லைன்னா டிவியை பார்க்க போறா, இல்லைன்னா படுத்துன்னு தூங்குவா. இதை விட்டா என்ன என்ன செய்ய போறா? நேரம் இல்லையா, நேரம் இல்லை. எதிரி தனம் காஃபி எடுத்துன்னு வா. முதல்ல அத்தை சாப்பிடுங்க, அப்புறமா எடுத்துட்டு வரேன். உன் திமிரை அடுக்கிறதுக்கு வருவாளுங்க இருடி. ச்சே, இங்கே இருந்தால் எனக்கு நிம்மதியே இல்லை. சாப்பிட்டுட்டு அப்படியே பெரியவ வீட்டுக்கு போயிட்டு வரணும்.